வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாஞ்சில் நாட்டு தமிழன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொன்னாக்கி, ராஜாவூர் பக்கத்தில், அதாவது ரொம்பவும் பழமையான ஒரு கோவில், சாஸ்தா கோவில். நம்ம ஐயனார்னு சொல்லுவாங்க. ஆனால் நாகர்கோவில் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இதை சாஸ்தான்னு தான் சொல்லுவோம் நம்ம. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொன்னால், சுற்றியுமே வயல்களுக்கு நடுவில், அதாவது நெற்பயிர்களுக்கு காவலாக முன்னாடி காலத்தில் இருந்தே இந்த சாஸ்தா இருக்கிறதாவும், அங்கே அதிக அதாவது மூணு போகமே விளையக்கூடிய ஏரியா அது. அதுக்கு இந்த சாஸ்தா தான் காரணம், அந்த மாதிரியான மக்களோட நம்பிக்கைகள் இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி இரவு பொழுதுகளில் பார்த்தீங்கன்னா வயலுக்கு வெள்ளம் அடைக்க வரும் போதெல்லாம் சாஸ்தா வந்து கூடவே அவங்களுக்கு துணையாக நிற்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் பார்த்ததா அந்த மாதிரியான கதைகள் எல்லாமே நிறையா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாழடைஞ்சு போய் இருந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே விசேஷம்னு சொன்னால் பங்குனி உத்திரம் அன்னைக்கு மட்டும்தான் இங்கே சிறப்பு பூஜைகள். அப்புறம் அந்த வயல் முத நெல் அறுக்கும்போது அவங்க வச்சு இது பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து முந்தைய காலத்தில் நெல்லை அறுத்து இங்கே தான் உள்ள தட்டி வைப்பாங்களாம். இப்போ அதெல்லாம் பயன்பாட்டில் இல்லை, ரொம்பவே பாழடைஞ்சு இருக்குது. உங்கள் ஏரியாலேயும் இந்த மாதிரி ஏதாவது கோயில்கள் பாழடைஞ்சோ இல்லை பராமரிப்பு இல்லாமலோ இருக்குது, இல்லை பெரிய ரொம்பவே சக்தி வாய்ந்த கோவில் வெளி உலகத்துக்கே தெரியாமல் இருக்குங்கிற மாதிரி ஏதாவது இருக்குன்னா நீங்கள் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம அதை வந்து வெளியே கொண்டு வரலாம். பாருங்கள், சுற்றி அதாவது மொத்தமே நான் ஒரு வயலுக்குள்ள நடுவில் ஒரு குட்டி பாறை, அந்த பாறைக்கு மேலே ரொம்பவே அழகாக அமைஞ்சு இருக்காது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் ஃபர்தர் வீடியோ அப்டேட்ஸ் கிடச்சிருக்கும். Thank you.